சோ கைஸ், நம்ம திருத்தணியில் நிறைய பேருக்கு தெரியாத ஃபர்ஸ்ட் கட்டப்பட்ட முருகர் டெம்பிள் அருள்மிகு கோட்ட ஆறுமுக சுவாமி திருக்கோயில் திருத்தணி. இந்த கோயில்ல ஸ்தல புராணம் என்னன்னா, கோயில் பல்லவர்கள் காலத்தில் கட்டப்பட்டது. கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் சோழ மன்னர்கள் இக்கோயிலை புதிதாக வடிவமைத்தனர். மலை மேல் இருக்கும் சுப்பிரமணிய சுவாமி சிலை கோயிலில் இருந்து தான் கொண்டு செல்லப்பட்டதுன்னு சொல்றாங்க. அதற்காகவே மேல சுப்பிரமணிய சுவாமிக்கு நடக்கின்ற சிறப்பு பூஜைகள், அபிஷேகங்கள் இங்கும் நடக்கிறதாம். விசேஷ நாட்களில் கார்த்திகை, கிருத்திகை, சஷ்டி, பௌர்ணமி போன்ற முருகர் உகந்த நாட்களில் சிறப்பு அபிஷேகம் நடைபெறுகிறதாம். மாதம் மாதம் வரக்கூடிய பௌர்ணமி நாளன்று கோயிலில் ஒரு அற்புதம் நடக்கிறதாம். கோயிலில் இருக்கின்ற மூலவர் முருகர் சிலை மேல் யாருமே கண்டறியாத முருகர் சிலை மேல் ஒரு ஒளி வருதுன்னு சொல்றாங்க. அந்த ஒளி எங்கிருந்து வருகிறது என்று இதுவரைக்கும் யாருமே கண்டறியப்படாத ஒரு உண்மை. மேலும் இக்கோயிலுக்கு வரும் பக்தர்கள் மன நிம்மதியோடு இருப்பார்கள் என்று ஐதீகம். ஏனென்றால் இங்கு முருகப்பெருமான் கோபம் தணிந்த இடமாக கருதப்படுகிறது. அதனால் இங்கு வரும் பக்தர்களுக்கு வள்ளியம்மை தேவசேனாவோடு ஆறுமுகம் கொண்டு சிறப்பான முறையில் காட்சி அளிக்கிறார். சோ கைஸ், இந்த வீடியோவை நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி இருக்கக்கூடிய டெம்பிள்ஸை நம்ம தெரியாதவங்களுக்கு தெரியப்படுத்தலாம். கண்டிப்பா நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. அவர் திருத்தணி பேஜை ஃபாலோ பண்ணுங்க. Thank you guys.